பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கத்தின் சார்பிலே ஆந்திரா அரசாங்கம் வழங்குவதைப் போல மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர பராமரிப்பு உதவித்தொகை ரூபாய் 6,000, கடும் ஊனம் உள்ளவர்களுக்கு ரூபாய் 10,000, படுத்த படுக்கையாக உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் 15,000 வழங்க வேண்டும் என்று மாநில அரசாங்கத்தை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் இன்றைக்கு முற்றுகையிடும் போராட்டத்திலே நாங்கள் பங்கேற்கிறோம். விழுப்புரம் மாவட்டத்திலே 1000க்கும் 1200க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் இங்கு வருவதாக உள்ளார்கள். இன்னும் சிறிது நேரத்திலே போராட்டம் என்பது துவங்கும். இன்றைக்கு அது மட்டுமல்ல, விழுப்புரம் மாவட்டத்திலே மாற்றுத்திறனாளிகள் நியமன உறுப்பினர் உள்ளாட்சி தேர்தலிலே விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறார்கள், பாராபட்சமாக நடந்து கொள்கிறார்கள். மனு கொடுத்த மாற்றுத்திறனாளிகள் மனுக்களை நிராகரித்திருக்கிறார்கள். எங்கள் அமைப்பின் சார்பிலே 78 பேர் நாங்கள் மனு கொடுத்திருக்கிறோம். வார்டு உறுப்பினருக்கு, ஒன்றிய கவுன்சிலருக்கு 10 மனுக்களை கொடுத்திருக்கிறோம். ஒரு மாவட்ட கவுன்சிலர் கொடுத்திருக்கிறோம். யாரும் தேர்வு செய்யப்படவில்லை. மாறாக ஆளும் திமுக அரசு சொல்வதை கேட்டு அவர்கள் சொல்லுகிற பட்டியலிலே அந்த நியமன உறுப்பினர் என்பது இன்றைக்கு விழுப்புரம் மாவட்டத்திலே போடப்பட்டு வருகிறது. இது சம்பந்தமாக விழுப்புரம் மாவட்ட ஆட்சியரிடத்திலே நேற்று மனு கொடுத்திருக்கிறோம். இதுவரையிலே எந்த ஆய்வும் நடைபெறவில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவரை இந்த விஷயத்திலே நாங்கள் எங்களுடைய சங்கம் வன்மையாக கண்டிக்கிறது. மாற்றுத்திறனாளி தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கத்தினுடைய விழுப்புரம் மாவட்ட செயலாளர்.